வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்குகளுக்காக தீ வைக்கப்பட்ட யாழ் பொது நூலகம் அபிவிருத்திக்கு 100 மில்லியன் நிதி ஒதுக்கீடு. வரவு செலவு திட்டத்தில் அரச தனியார் துறை ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளம். மாணவர்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி செய்தி, அதிகரித்த கொடுப்பனவுகள். மருந்து தட்டுப்பாடு இனி ஏற்படாது, தாய்மார்களுக்காக விசேட திட்டம். பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்கு மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை, முதியோர் கொடுப்பனவும் அதிகரிப்பு. சலுகை விலையில் உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்படும் அனுர அறிவிப்பு. வேர்வரை ஊழல் ஒழிக்கப்படும், வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு ஜனாதிபதி பகிரங்க அழைப்பு. அதிகரித்து வரும் காட்டுத்தீ பரவல், அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள எச்சரிக்கை. அனுர அரசாங்கம் ஒரு எல்போட் அரசாங்கம், சாடும் சாணக்கியன் எம்பி.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழாக இணைவும். இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் பொது நூலகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று முன்வைத்த 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தேர்தல் காலத்தில் வாக்குகளுக்காக நூலகங்களுக்கு தீ வைக்கப்பட்ட காலம் வரலாற்றில் உண்டு. யாழ்ப்பாணத்தில் உள்ள நூலகத்திற்கும் அதுதான் நடந்தது. யாழ் நூலகம் யாழ்ப்பாணம் மற்றும் அதை சுற்றியுள்ள தீவுகளை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் வாசகர்களால் பயன்படுத்தப்படுகிறது. யாழ் நூலகத்திற்கு அத்தியாவசிய வசதிகளை வழங்க 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் நூலகங்களை அபிவிருத்தி செய்வதற்கு 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. சம்பள அதிகரிப்பிற்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% அதிகரிக்கப்படும். தனியார் துறையின் அடிப்படை ஊதிய உயர்வை ஏப்ரல் முதல் 27,000 ரூபாயாகவும் அடுத்த ஜனவரி முதல் 30,000 ரூபாயாகவும் அதிகரிக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரச அத்தியாவசிய சேவை வெற்றிடங்களை நிரப்ப 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 1/1/2020 முன்னர் ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஓய்வூதியங்கள் பொது நிர்வாக சுற்றறிக்கை எண் 1 படி 2020ஆம் ஆண்டிற்கு பொருந்தக்கூடிய சம்பள அளவுகளின் அடிப்படையில் 3 கட்டங்களாக திருத்தப்படும் என தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல கொடுப்பனவு 7500 ரூபாவாகவும் மாணவர் கொடுப்பனவு 6500 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 4600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆட்டிசம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை பராமரிப்பது தொடர்பில் பயிற்சி அளிப்பதற்கு 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாடசாலை உள்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக 1000 மில்லியன் ரூபாவும் பல்கலைக்கழக உட்கட்டமைப்புக்காக 135 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்பிள்ளை பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 100 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட முன்பிள்ளை பாடசாலை அபிவிருத்திக்காக 80 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முன்பிள்ளை பாடசாலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு 1000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 5ஆம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் அதிசித்தியடைந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் 750 ரூபாய் புலமைப்பரிசில் கொடுப்பனவு 1000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுத்துறை அபிவிருத்திக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கட்டமைப்பு அபிவிருத்திக்காக 135 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு போசனை உணவு வழங்கலுக்காக 7500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திரிபோசா வழங்கல் சேவைக்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மகளிர் பாதுகாப்பு மற்றும் வலுவூட்டலுக்காக 120 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுகாதார சேவை டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தோட்ட வைத்தியசாலைகளுக்கான மனித மற்றும் பௌதீக வளங்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும். சுகாதாரத்துறைக்கு 706 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மருந்து கொள்வனவு மற்றும் விநியோகத்திற்கு 185 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மருந்து தட்டுப்பாடு இனி ஏற்படாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சிறுநீரக நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்த உதவித்தொகை 7500 முதல் 10,000 உயர்த்தப்படும் என்றும் முதியோர் கொடுப்பனவு 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இடம்பெயர்ந்த குழந்தைகளுக்கு நிலையான மற்றும் பாதுகாப்பான வீட்டை கட்ட 1 மில்லியன் ரூபாவும் தடுப்பு மையங்கள் மற்றும் அநாத இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை கொடுப்பனவாக 5000 ரூபாவாகவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நன்னடத்தை காலத்தில் உள்ள குழந்தைகளின் நலனுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அங்கவீனமடைந்தோர் தொடர்பான விரிவான தரவு அமைப்பை உருவாக்க 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நெல் விவசாயிகளுக்கு உர மானியம் தொடர்ந்து வழங்கப்படுவதற்கு ரூபாய் 35,000 மில்லியன் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் நெல் கொள்முதல் செய்ய 5,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயத்திற்கு புதுப்பிக்கப்பட்ட தரவு அமைப்பை நிறுவுவதாகவும் இது போதுமான நெல் பாதுகாப்பு இருப்பை பராமரிப்பதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தில் திருத்தம் செய்யப்படும் எனவும் விவசாய அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்ட தொகைக்கு மேலதிகமாக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் லங்கா சதோச மூலம் சலுகை விலையில் உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனமாக தற்போது முன்மொழியப்பட்டுள்ள 1700 ரூபாயினை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வரும். பெருந்தோட்ட வீட்டு அபிவிருத்திக்காக 4268 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். வடமாகாணத்தின் கிராமிய பாலங்கள் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு 5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இலங்கைக்கான புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை விரைவில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய உதவியுடன் கட்டுநாயக்க விமான நிலைய முனையம் 2 பணிகள் ஆரம்பமாகும். அதன் புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சிக்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் சுற்றுலாத்துறைக்காக டிஜிட்டல் டிக்கெட் முறை ஆரம்பிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மெட்ரோ என்ற புதிய நிறுவனத்தின் கீழ் பயணிகள் போக்குவரத்திற்காக 100 புதிய பேருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை நாணயம் மற்றும் நோட்டு இல்லாத சகாப்தத்தை நோக்கி நகர்கிறது. ஊழலை தவிர்க்க இது ஒரு நல்ல முடிவு. தேவையில்லாமல் சொத்துக்களை குவிப்பவர்கள் இந்த முடிவுகளால் பாதிக்கப்படுவார்கள். லஞ்சம் வாங்குபவர்கள் அனைவரும் பயப்படும் சமூகத்தை உருவாக்குவோம். தற்போதைய பதில் பொலிஸ்மா அதிபர் போலீசாருக்கே அதிகளவு தண்டனைகளை வழங்கியுள்ளார். வேர்வரை ஊழல் ஒழிக்கப்படும். வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களையும் எம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைக்கிறோம். இந்த நாட்டில் இன முரண்பாடுகள் இனி இல்லை. மதம், இனம், பாலினம் என பிரிவடையும் காரணிகள் இல்லை. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம். ஒருவருக்கொருவர் மரியாதையுடன் இருப்போம். இந்த அழகிய சிறந்த பூமியை நமது தாய்நாடு என்று அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறேன் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
நிலவும் வறண்ட வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காட்டு தீ பரவல் அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அதன்படி பதுளை, குருநாகல், கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் காட்டுத்தீ பரவல் அதிகரித்துள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிவிலி தெரிவித்துள்ளார். அதே நேரம் வனவள பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஆகியன காவல்துறையினருடன் இணைந்து காடுகளுக்கு தீ வைப்பவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் மாணவர்கள் போதுமான அளவு சுத்தமான குடிநீரை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். மேலும் விளையாட்டு பயிற்சிகளை நடத்தும் இடங்கள் குறித்து சுகாதார அதிகாரிகளிடம் ஆலோசனை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன அறிவுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் உபுல் ரோகன மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடும் வெப்பமான வானிலை நிலவுகிறது. இது வெளி வேலைகளில் ஈடுபடும் நபர்களை கடுமையாக பாதிக்கிறது. எனவே வீதிகளில் வேலை செய்பவர்கள் மற்றும் வெளி வேலைகளில் ஈடுபடுபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலங்களில் வெப்பமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டனர். எனவே வெப்பமான வானிலை குறித்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும் எனவும் கடும் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து 5 மாதம் கடந்துள்ளது. இன்னும் தமிழர்களுக்கு எந்த ஒரு சாதகமான சூழலும் உருவாகவில்லை எனவும் அடுத்த மாதம் வரை காத்திருந்துவிட்டு இனி போராட்டங்கள் தொடரும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு பெரிய கல்லாறு மத்திய விளையாட்டுக் கழகத்தின் 18வது ஆண்டு நிறைவு விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட இரா சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்தார்.
அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் எல்போர்ட் போடாமலே எல்போர்ட் போட்ட மாதிரி பழகி கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே எங்களுடைய மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் ஏனைய 21 தேர்தல் மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். எத்தனையோ நம்பிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். இன்று காலையிலே கூட பெரிய நீலாவண பிரதேசத்திலே ஒரு புதிதாக ஒரு மதுபான சாலை திறக்க போறார்கள் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் சென்றிருந்தோம். மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு தென்பகுதியிலே வாக்களிக்கும் பொழுது பல விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையை தான் வாக்களித்தார்கள். மக்கள் வாக்களித்த பொழுது அரசு ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க 20,000 கூட தருவோம் என்று சொன்ன பொழுது அதையும் விட்டு தெற்கிலே இருக்கிற மக்கள் வாக்களித்தார்கள். இங்கு இருக்கிற அரசு அதிகாரிகள் சிலர் சிரிக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க 20,000 தாரம் என்று சொல்லி ஐயோ வேண்டாம், எங்களுக்கு NPP தான் வேண்டும் என்று தெற்கிலே வாக்களித்தார்கள். பட்டியலை வெளியிட்டார்கள். காசு அங்கு அவர் களவெடுத்தவர், இவர் களவெடுத்தவர். மக்கள் எதிர்பார்க்கிறது என்ன? களவெடுத்த காசு மீண்டும் எடுக்க வேண்டும். பட்டியலை வச்சு நாங்கள் என்ன செய்வது? கொலை செய்தவர்களை பிடிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், முழு இலங்கையிலே மக்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும், இந்த எந்த ஒரு விடயமும் இந்த அரசாங்கம், இந்த எல்போர்டு அரசாங்கம் இதுவரைக்கும் பூர்த்தி செய்யவில்லை. இந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே இருக்கும் சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதே கூட சில அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்குது, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்குது. அதில் எடுக்கப்படுற தீர்மானங்களுக்கு எந்த மதிப்பும் அளிக்கப்படுவதில்லை. கூட்டம் நடக்குது, தீர்மானம் எடுக்கப்படுது, ஆனால் நடைமுறையில் எதையும் காண இல்லை. புதிய அரசாங்கத்திலே அதே நிலைமை தான் இருக்கு. அந்த வகையிலே எங்களுக்கு குறிப்பிட்ட காலப்பகுதி நாங்கள் இந்த அரசாங்கத்தை மக்கள் வழங்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். நாங்களும் ஒரு குறிப்பிட்ட இப்ப ஜனாதிபதி தெரிவாகி கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு மாதம் அப்படி பார்ப்போம். இல்லை என்றால் வழமை போல ஆர்ப்பாட்டங்கள் அது இதெல்லாம் நாங்கள் ஈடுபட வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம்.
கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியாக ஏ நளின தர்சன இன்றைய தினம் தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
அவர் மோதரையில் 3 வருடம் கடமையாற்றிய நிலையிலேயே இன்றைய தினம் கோப்பாய் போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்து சர்வமத ஆசைகளுடன் பொறுப்பேற்றுக் கொண்டார். கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றிய வேதகெதர பதுளைக்கு திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் குறித்த பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதேவேளை இந்த புதிய அரசாங்கத்தில் ஒவ்வொரு 3 ஆண்டின் பின்னரும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளுக்கான இடமாற்றம் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை கல்முனை பிரதான வீதி தென்கிழக்கு பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்துக்கு அருகாமையில் உழவு இயந்திரத்தில் ஏற்றிச் செல்லப்பட்டு நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் உழவு இயந்திரம் மற்றும் நெல் அறுவடை செய்யும் இயந்திரம் பகுதியளவில் சேதமடைந்துள்ள போதிலும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது வேளாண்மை அறுவடை காலம் ஆகையினால் அதிகளவிலான நெல் அறுவடை செய்யும் இயந்திரங்கள் உழவு இயந்திரங்கள் மற்றும் இதர வாகனங்களில் ஏற்றப்பட்டு கொண்டு வரப்படுகின்றன. தெஹியோவிட்ட பிரதேசத்தில் உள்ள மைதானம் ஒன்றில் இடம்பெற்ற திருவிழாவில் ராட்டினத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் உட்பட இருவர் கீழே விழுந்து காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இராட்டினத்தின் இருக்கை ஒன்று உடைந்து விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 51 வயதுடைய நபரும் 11 வயதுடைய சிறுவனுமே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெஹியோவிட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.